Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் ஆவணி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். ஆவணி மாத ராசி பலன்ற போது அதனுடைய கிரக நிலைகளை வச்சு முதல்ல பார்க்கணும். வருகின்ற 17/8/2025 முதல் 16/9/2025 வரை அந்த ஆவணி மாதம் நடைபெறப் போகிறது. அப்போது அந்த ஆவணி மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்திலே சந்திரன் இருக்கிறார், மிதுனத்திலே குரு சுக்கிரன். சுக்கிரன் ஒரு 5 நாட்கு அப்புறம் மிதுனத்திலே கடகத்திலே பிரவேசிக்கப் போகிறார். கடகத்திலே புதன் இருக்கிறார். அவரும் ஒரு 9 நாட்களுக்கு பிறகு சிம்மத்திலே பிரவேசிக்கப் போகிறார். சிம்மத்திலே சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்து வருகிறார்கள். கன்னியிலே செவ்வாய் அமர்ந்துள்ளார். கும்பத்திலே வக்ரம் பெற்ற சனி பகவானும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கிரகநிலை. இந்த கிரகநிலை பார்க்கும் பொழுதே சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கும்பத்திலே ராகுவும் சனியும் வீற்றிருந்து சனி வக்ரம் பெற்று வந்திருக்கார். மீனத்தில் இருந்தார், வக்ரம் பெற்று இப்போ கும்பத்துக்கு வந்தார். இடைப்பட்ட நேர இடத்துல தான் இருக்கார். இருந்தாலும் ராகுவுடைய சம்பந்தமும் அவர் பட்டு கொண்டு தான் இருப்பார். அடுத்ததாக சிம்மத்திலே சூரியனும் கேதுவும். ஆவணி மாதத்திலே சிம்மத்திலே சூரியன் வந்து அமர்ந்து விடுவார். அவருடைய சொந்த வீடு தான். இருந்தாலும் கேதுவுடன் சம்பந்தப்பட்டிருக்கார். அப்போ யாரும் யாரு கூட சேரக்கூடாத மாதிரி இதாக இருக்காங்க. சனி ராகும் சேரக்கூடாது, சூரியன் கேதுவும் சேரக்கூடாது. சனி ராகு சேர்ந்தால் கத்திரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யோகம்னு சொல்லக்கூடாது. கத்திரின்ற போது கத்திரிக்கோள் என்ன செய்யணும்னா எல்லா விதமான விஷயங்களையும் கட் பண்ணிவிடும். தடைகள், தாமதங்கள், பிரிவுகள் இதெல்லாமே செய்யக்கூடியதான் அந்த கத்திரி யோகம் என்று நினைச்சக்கூடாது. அது கொஞ்சம் கஷ்டமான காலமாக தான் இருக்கும். ராகு சனி சேர்ந்தாலே அப்படி தான் செய்யும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் சேர்ந்தால், சூரியனுடன் ராகு சேர்ந்தாலும் சூரியனுடைய கேது சேர்ந்தாலுமே கிரகண தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பாக விளங்குகிறது. அப்போ இப்பேற்பட்ட இதில் மக்கள் வந்து இந்த ஆவணி மாதத்திலே துன்பமும் துயரமும் பிரச்சனைகளும் தான் படப்போகிறார்கள். இருந்தாலும் சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான் நம்ம செய்து வந்தால் அதிலிருந்து வெளியே பெற்று விடலாம். மற்ற கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை அதனுடைய பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக பொது பலனாக பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு விமர்சனத்தால் பிரச்சனைகள், அவமானப்படுறது, பெண்களால் இன்னும் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அது இல்லாமல் காவல்துறை, இராணுவம் இவர்களுக்குடைய தொழில்முறையிலுமே சற்று ஏற்ற இறக்கமாக தான் இருக்கப் போகிறது. பொதுவாகவே காவல்துறை சார்ந்தவர்களுக்கு விரக்தி, ரொம்ப வேதாந்தமாக இருப்பாங்க. என்னமே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எதுவுமே பண்ண முடியல, ஒரு குழப்பமான நிலைமையில தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் இருந்து வருவாங்க. செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருந்தனால்தான் காவல்துறைக்கு நிறைய கெட்ட பேர் வந்தது. அவர்கள் காவல்துறையில் உள்ளவர்களே கைது செய்யப்பட்டார்கள், பிரச்சனைகளை சந்தித்தார்கள். இப்பொழுது கன்னியில் வந்து செவ்வாய் அமர்ந்து விட்டது. கன்னியில் அமர்ந்து விட்டால் செவ்வாய் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும்னு சொல்லுவாங்க சாஸ்திரம். அப்போது கடலை வற்றி போகிற அளவுக்கு அந்த அமைப்பு உட்கார்ந்துருக்கும் போது அந்த செவ்வாயுடைய தன்மை கண்டிப்பாக அதை சார்ந்த துறையில் உள்ளவங்களுக்கு வரதான் செய்யும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். காவலாளிகள், காவல்துறை சார்ந்தவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இதற்கு அவர்கள் வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்குமே நிறைய போட்டா போட்டிகள் வரும், பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சமரசம் செய்து அரசாங்கம், நீதிபதிகள் எல்லாம் சமரசம் செய்து சரி பண்ணி வர வேண்டும். மக்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து கொண்டு தான் இருக்கும். இதெல்லாம் மீண்டு வர கஷ்டமாக இருக்கும் சொல்லிவிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குரு ஒரு சுக்கிரன்னு இருக்காங்க. அது கொஞ்ச நாள் இருந்தால் கூட அதுக்கப்புறம் குரு புதன் வீட்டில் இருக்கிறதும் அவ்வளோவா நல்லதாகப்படவில்லை. கல்வித்துறையிலுமே பிரச்சனைகள் வந்து போகும். நல்ல கல்வியை போதிக்கக்கூடியவர்கள் இருந்தும் அதை பயன்பெறும் மாணவர்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள் நிலவும், கல்வியில் வளர்ச்சி இல்லாமல் போகும். இது மாதிரிலாம் நடக்கும். இப்படியே சொல்லிட்டு வந்தீங்கன்னா எப்படி நல்லது நடக்காதான்னு கேட்டிங்கன்னா நல்லதும் நடக்கும். ரிஷபத்திலே சந்திரன் உச்சம் பெற்று விளங்கும் போது இந்த ஆவணி மாதம் துவங்கப்படுகிறாள். பெண் வழி உயர்வு, முன்னேற்றம், அது இல்லாமல் அரசாங்கத்துடைய ஆதரவு, அரசாங்கத்துடைய சலுகைகள், பல நாடுகள் அரசாங்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய விஷயமாகும். மாநில அரசாங்கத்துக்கு நாட்டுடைய மத்திய அரசு உதவி செய்யும். அதே போல் நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு பல நாடுகள் உதவி செய்யும். இதெல்லாமே நடக்கும் இந்த சந்திரனுடைய கிரகச்சாரத்தால். அதன் பிறகு பார்த்தீங்கன்னால் உங்களுக்கு புதனுடைய கிரகச்சாரம் பார்க்கும் பொழுது அவருடைய ஸ்தானபதியால் பலனாக பார்க்கும் பொழுது குழந்தைகள் கல்விகள் சிறந்து விளங்குவார்கள். வர்த்தகம் நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் ரொம்ப சூப்பராக போகும். அது இல்லாமல் பங்கு வர்த்தகம் எல்லாமே ஜோடியாக சூப்பராக போயிட்டு வந்துடும். இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குருமார்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்களையே ஆலோசனை கேட்டு நடந்தால் எல்லாமே சரியாகிடும் என்று சொல்லி கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். இப்போ அந்த வகையில் கன்னிராசிக்காரங்க சொல்லணும். கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே நடக்கணும், முடியணும். அப்போ தான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. சிறு சிறு தோல்வியை கூட பார்த்தாங்கன்னா தோண்டு போயிடுவாங்க. அவங்க பேச்சுடைய திறமையை பாராட்டணும், அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும், இப்படி தான் நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க சில பேர் விட்டு கொடுத்து தான் போகணும். எல்லோருடைய அன்பாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இந்த ஆவணி மாத கிரகநிலை பார்க்கும்பொழுது உங்கள் ராசியிலே வந்து செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு ஒரு மனநிலை கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கும், குழப்பமாகவே இருக்கும். எது நடக்கலையே, எதுவும் போகலையே, கைக்கு வந்தது கை கெட்டாமல் போயிடுச்சே, இப்படி தான் நினச்சிட்டு இருப்பீங்க. அது மாதிரி நடந்திருக்கும் கூடும். அப்போ நீங்கள் இறை வழிபாடு தானம் பண்ணிட்டு வந்த நிலை கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது இல்லாமல் சகோதர சகோதரிகள் உறவு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டங்களில். உங்களுக்கு கண்டுக்காமல் இருப்பாங்கன்னு சொல்ல வரேன். அதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் எது கேட்டாலும் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க, பேசினாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் பார்க்கலாம், வரேன், இப்போ என்ன அவசரம், இப்படி தான் கேட்பாங்க. அப்படி உள்ள காலகட்டங்கள் தான் இப்போ உங்களுக்கு இந்த கன்னிராசிக்காரங்க அமைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் பயணங்கள் அடிக்கடி வரும், அதில் போயிட்டு வரலாம். மேக்ஸிமம் வீடு தங்காமல் இருக்கிறது நல்லது. நஷ்டங்களை குறைச்சிக்கிறது நல்லது. பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க தொழில் வியாபாரத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு லாபம் வரணும். லாபம் வரணும்னா கூட ஓரளவுக்காவது நஷ்டம் இல்லாமல் இருக்கணும். அப்போ அந்த மாதிரி பார்த்துக்கணும். அப்போ கவனமாக இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வியாபாரத்துறையாக இருந்தாலும் சரி, தொழில் துறையாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் உங்களும் விழிப்புணர்வாக இருக்கணும். சில பேருக்கு வேலை போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லாத போல சொல்லி அது மாதிரி பண்ணுவாங்க. அப்போ கவனமாக இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கவனித்து நடந்துக்கணும்.
அது இல்லாமல் கன்னிராசிக்காரங்களுக்கு தாய் வழி உறவு மூலிமா நன்மைகள் நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவங்க தான் ஆதரவாக இருப்பாங்க. ஒரு கதவு முன்னே ஒரு கதவு திறக்கும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா முன்னோர்கள். அப்படி தான் அது ஜோதிடத்தில், ஜாதகத்தில் எல்லாத்துலேயுமே அப்படி உண்டு. அப்போ அந்த மாதிரி தான் நடக்கும். அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க, கூட இருந்துப்பாங்க, பார்த்துப்பாங்க, இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு உயர்ந்த சாணத்துக்கு உண்டான ஒரு விஷயம் நடக்கும். அது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் ஈஸியாக நடந்துடும். ஆணாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேர்ச்சி உங்களை பல பேர் சேர்ந்து செலெக்ஷன் பண்ணி தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி உயர்ந்த பெண்மணி, உயர்ந்த ஆண் மகன் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அது எதிர்பாராமல் நடக்கும். அதுக்குண்டான நேரம் இப்போ வந்திருக்கு. விருது கிடைக்கலாம், உங்களுடைய திறமைக்கு ஏற்ற பரிசு கிடைக்கலாம், இது மாதிரிலாம் நடக்கும். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதவி, பாராட்டு இதெல்லாமே கிடைக்கும். வருமானங்கள் ஓரளவுக்கு வந்து போகும். இது மாதிரி நடக்கும். இருந்தாலும் அதுக்குண்டான யார் யார் பார்க்கணுமோ பார்த்து தான் ஆகணும், யார்கிட்ட உதவி கேட்கணுமோ கேட்டு தான் ஆகணும். இது மாதிரிலாம் செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் கன்னிராசிக்காரன் கண்டிப்பாக இதை செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிப்பீங்க. அதெல்லாமே கொஞ்சம் போக்கும், விட்டு விலகி போகும். சில பேர் கடன் கட்டின்னு வரும். இப்போது வட்டிலாம் நிறைய கட்டுன்னு வரும் இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, நீ வட்டியை நிறைய கட்டிட்டப்பா, அசல் கொடுத்தா போதுன்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது எவ்வளோ சந்தோஷம் பண்ணும். அது மாதிரி உங்களுக்கு நடக்கும். இவ்வளோ நாள் வட்டி கட்டு வந்துமே பரவாயில்லையே, அசல் போதுன்றாங்களேன்னு இது மாதிரிலாம் நடக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய அந்த அளவுக்கு கட்டிட்டு வந்திருப்பீங்க. அவங்களுக்கே ஒரு மனசாட்சி இருக்கும், உறுத்தி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கேள்விப்படுவீங்க, உங்களுக்கு வந்து போகும். கேட்டதில் கடனும் கண்டிப்பாக கிடச்சிரும். அது மூலிமா சில சில பிரச்சனைகளை தீர்த்துப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக கன்னிராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா அவை அடக்கம் வேண்டும். அவை அடக்கம்னா ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், முந்திரி கொட்டை மாதிரி பேசக்கூடாது, டக்குன்னு யாரோ பேசினும்போது கிராஸ் டாக் பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அவ பெயர் கெட்ட பேர்லாம் வரும். பெரும்பாலும் அடுத்தவங்களை விமர்சிக்கிறதை தவிர்க்கணும். கன்னிராசிக்காரங்களுக்கு இது முக்கியமாக நான் சொல்லி ஆகணும். யாரையும் நீங்கள் விமர்சிக்கக்கூடாது. உங்களை வேணால் நீங்கள் விமர்சிச்சுக்கலாம். அப்படி பண்ணால் தான் உங்களுக்கே உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள், குறைகள், நல்லது கெட்டது எல்லாமே தெரிய வரும். அப்போது அடுத்தவங்களை விமர்சிக்கக்கூடாது.
அடுத்தவங்க மனம் போக்க போக்கில் திட்டக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் கடைப்பிடிச்சி வந்தீங்கனாலே இந்த ஆவணி மாத ராசி பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. தீமை வந்தாலும் விலகிடும். நீங்கள் நல்லா நினைக்கும் போது கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். அந்த மனநிலையை நீங்கள் வளர்த்துக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். அது இல்லாமல் கல்வியில் படிக்கிறவங்க, தேர்ச்சி பெறவங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும், அதெல்லாமே கிடைச்சிரும். உயர்ந்த படிப்பு போகிறவங்க திட்டமிட்டிருப்பாங்க, அதெல்லாம் நடந்துடும். பாதியில் விட்ட படிப்பு அதையும் தொடர்ந்துருவீங்க, இதெல்லாமே நடக்கும். பயணங்கள் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது மூலிமா நல்ல விஷயமும் நடக்கும், கெட்ட விஷயமும் நடக்கும். சில சில பேருக்கு பொருட்கள் தொலைஞ்சிரும். சில பேருக்கு வந்து பயணத்தால் எதிர்பாராத பொருள் வரவும் ஏற்படும். சில பேருக்கு வரும், சில பேருக்கு போகும், அவ்வளோதான் விஷயம். இது மாதிரிலாம் நடக்கும். எல்லாமே இது கோச்சார பலன் தானே, பொதுவாக தான் சொல்லிட்டு வரோம். அவர்கள் ஜாதகப்படி தான் அந்த பலன்கள் கரெக்டாக இருக்கும். அதுதான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்போது கன்னிராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி புதன் தானே. அப்போ அந்த புதன் வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கிற புதனை வழிபடலாம் புதன்கிழமையிலே. புதனுக்கு அம்சமான அதிதேவதையாக விளங்கக்கூடிய பெருமாளை வழிபட்டு வரலாம். லக்ஷ்மியை கூட நாராயண பெருமாளை வழிபடலாம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி வழிபடலாம். இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். எப்படி வழிபடணுன்றதான் இப்போ சொல்ல போகிறேன். புதன்கிழமையில் போனீங்கன்னாக்கா நிற்கக்கூடிய பெருமாள், நின்று கொண்டு அருள் பாலித்து வரும் பெருமாள். உதாரணத்துக்கு ஒரு பாசாதி பெருமாள் இருக்கார் பாருங்க, அந்த மாதிரி வரதராஜ பெருமாள், இவங்களாம் நின்று தான் இருப்பாங்க. நின்ற கோலத்தில் இருக்க பெருமாளை வணங்கி வழிபட்டு வரணும். அப்போ தான் கண்டிப்பாக நன்மை நடக்கும். உங்கள் ராசிக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதில் விஸ்வரூப தரிசனம் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம். அதிகாலையிலே முதல் திறப்பாங்க இல்லையா, அந்த தரிசனம் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் அதிகாலையில் எழுந்து தயாராகி அதை போய் பார்க்குறதுக்கு உண்டான முயற்சியில் இறங்கணும். சின்ன கோயில்லாம் அதிகமாக உடனே பார்த்துடலாம். பெரிய கோயில்லாம் முன்னாடியே போய் அங்கே இருந்து தான் பார்க்க முடியும். இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். அதுக்கு அந்த சக்தி உண்டு. அதுக்கு தான் பெரியவர்கள் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ரொம்ப பிரச்சனையாக உள்ளவங்க, ரொம்ப ஆபத்தை சந்திக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாமே அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்திங்கன்னா முதல் முதல்ல உங்களை அந்த இறை சக்தி பார்க்குது இல்லையா, அப்போது அதுலேருந்து இன்னும் வெளிப்பட்டு வந்துடுவீங்க. அதுக்காக தான் அப்படி சொன்னேன். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு இந்த மாதத்துடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல விஷயங்களே தொடர்ந்து நடக்கிற மாதிரி உங்களுக்கு புலப்படும். அந்த மனநிலை மாறிடும், சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும் பொழுது நிறைய குழந்தைகளுக்கு தானம் பண்ணலாம், அனாதை குழந்தைகளுக்கு பண்ணலாம். பெரும்பாலும் வஸ்திர தானம் உங்களுக்கு ராசிக்கு ரொம்ப ஏற்றதாக சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் துணிமணி வாங்கி கொடுக்கணும். யாராக இருந்தாலும், அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்க இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே துணிமணி வாங்கி கொடுக்கலாம். தைக்காததும் வாங்கியிருக்கலாம், தச்சதும் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வாங்கி கொடுத்து அவங்க கொடுத்துட்டு அவங்க தச்சுப்பாங்க. அதுக்கு யாராவது உதவி பண்ணுவாங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ப தான் எல்லாமே. அப்படி தான் சொல்லிட்டு வரேன் நான். உங்களுக்கு வசதி மீறி நீங்கள் தானம் தர்மம் பண்ணணும்னு எப்பயுமே நான் யாருக்குமே சொன்னதே கிடையாது. அப்போது உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் தான் நடக்கும். அப்போ வஸ்திர தானம் பண்ணணும். பெரும்பாலும் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, கடவுளுக்கே கொடுத்துட்றாங்க. வஸ்திர தானம் பண்ணணும்னால ஒன்றுமே இல்லாமல் ஒரு துணி தான் இருக்குது, மாற்று துணியே இல்லை அப்படின்னு இருக்கான் பாருங்க, அவங்களுக்கு கொடுங்க. அதுதான் உண்மையான விஷயம், அதுதான் உண்மையான தான தர்மம். கடவுள் கொடுக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் போகி உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வசதி வாய்ப்பு ஏற்பட்டால் கண்டிப்பாக கொடுங்க, தப்பு கிடையாது. எப்பயுமே இறை சிந்தனையோடு இருந்துட்டு வாங்க, தியான வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பேச்சில் கொஞ்சம் மாற்றி பேசுங்க. யோசிச்சு சொல்கிறோம் இல்லையா, மாற்றி யோசின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் பேசும்போது மாற்றி யோசனை பண்ணி பேசுங்க. இது மாதிரிலாம் பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்த ஆவணி மாத பலன் பார்க்கும்போது ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது. அதுக்கு தான் இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் சொல்லியிருக்கேன். அதில் நீங்கள் கடைபிடிச்சி வந்தீங்கனாலே கண்டிப்பாக நன்மை ஏற்படக்கூடிய மாதமாக தான் இந்த ஆவணி மாதம் விளங்க போகுது. அடிக்கடி நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு, ரொம்ப எளிமையான பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிட்டு வாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன். ஆண் இருந்தால் பெண்ணுக்கும், பெண்ணாக இருந்தால் ஆண்களுக்கும், அப்படி தான் மாற்றி தான் பண்ணணும். அப்போ தான் அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆணாக இருந்தால் திருமணம் உள்ள பெண்களுக்கு ஆகாத உதவி பண்ணலாம், கன்னி பெண்களுக்கு உதவி பண்ணலாம், படிப்புக்கு உதவி பண்ணலாம், மருத்துவ செலவுக்கு உதவி பண்ணலாம், அப்படி பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி கன்னிராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தால் இந்த பெண்களுக்கு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு பண்ணணும். இளைஞர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, யூத்து வயசு பையன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பசங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, அவங்களுக்குலாம் ஆசைகள் அதிகமாக இருக்கும். இளைய தலைமுறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களாம் எவ்வளோ ஆசை இருக்கும். ரெண்டும் கட்ட வயசாக தான். அந்த வயசில் ஏற்படுற ஆசை வந்து நிறைவேற்றிக்கணும்னு பார்ப்பாங்க. அதனால தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க, மாட்டிக்கிறாங்க, பார்க்குறோம், போகிறோம், வரோம். அது கைது செய்கிற அளவுக்கே அந்த ஆசை கொண்டு போய் விட்டுடுது. நல்லா வரணும், மற்றவங்க மாதிரி நல்லா வரணும் அப்படின்லாம் யோசனை பண்ணி தீய வழியில் போயிட்டு மாட்டிக்கிறாங்க. அதுக்கு தான் இப்படி சொல்லியிருக்கேன். அப்போது அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ண ஆள் வரும்போது ஏன் அவங்க அந்த தீய வழிக்கு போக போகிறாங்க? போக மாட்டாங்க.
அதனால் இந்த வசதி உள்ளவங்க, நிறைய பேருக்கு உதவி பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க இது மாதிரி செய்யலாம். வயசு பசங்களுக்கும் வயசு பெண்களுக்கும் நிறைய தான தர்மம் உதவி பண்ணாக்கா அவங்க கெட்டு போக மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையை என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணி கொடுத்துட்டோம்னாலே அவங்க தேவையில்லை போக மாட்டாங்க, அதுக்கு ஆசைப்படவும் மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.